தமிழ்நாட்டின் புதிய உள்துறை செயலாளராக தீரஜ்குமார் ஐஏஎஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழகத்தில் கடந்த சில மாதங்களாக கொலை, கொள்ளை, வழிபறி போன்ற குற்றச் சம்பவங்கள் அதிகளவு நடந்து வருகின்றன. செங்கல்பட்டு, மரக்காணம், kallakurichi கள்ளச்சாராய மரணங்கள், அதைத் தொடர்ந்து பகுஜன் சமாஜ் தலைவர் ஆம்ஸ்ட்ராங், சேலம் அதிமுக பிரமுகர் சண்முகம், நாதக நிர்வாகி பாலசுப்ரமணியன் என அரசியல் கட்சியை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் கொலை என அடுத்தடுத்த சம்பவங்கள் முதல்வர் ஸ்டாலினுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியது. முதல்வர் தான் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறது என்று சொல்கிறார். ஆனால் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு குற்றச் செயல்கள் நடக்கின்றன. முதல்வர் கையில் இருக்கும் காவல்துறை என்ன செய்கிறது என தெரியவில்லை. மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது என்று எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றச்சாட்டை சுமத்தி வருகின்றன. இந்த நிலையில்தான் நேற்று மாவட்ட ஆட்சியர்கள் உட்பட தமிழகத்தில் அறுபத்தி ஐந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகள் அதிரடியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். இதில் உள்துறை செயலாளர் அமுதா ஐ ஏ எஸ் மாற்றம் செய்யப்பட்டது கவனம் பெற்றது. அமுதா தற்போது வருவாய்த்துறைக்கு மாற்றப்பட்டுள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்த பின் பிரதமர் அலுவலகத்தில் கூடுதல் செயலாளராக இருந்த அமுதாவை மத்திய அரசு விடுவித்தது. அப்போது தமிழக அரசே அமுதா ஐ ஏ எஸ் ஐ கேட்டு மாநிலத்துக்கு அழைத்ததாக தகவல் வந்தது. முதலில் அவர் ஊரக வளர்ச்சித்துறையில் நியமிக்கப்பட்ட நிலையில் பின்னர் உள்துறைக்கு மாற்றப்பட்டார். முன்னதாக கலைஞரின் இறுதிச் சடங்கில் அமுதா செய்த பணிகள் முதல்வர் ஸ்டாலின் மனதில் இடம்பெறச் செய்தது. இப்படி ஸ்டாலின் குட்புக்கில் இடம்பெற்றிருந்த அமுதா சட்டம் ஒழுங்கை கையாளும் முக்கிய துறையிலிருந்து மாற்றப்பட்டுள்ளது முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தற்போது உள்துறை செயலாளராக தீரஜ்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். தீரஜ்குமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு பீகார் மாநிலம் பாட்னாவில் பிறந்தவர். பிடெக் சிவில் இன்ஜினியரிங் படித்த தீரஜ்குமார் ஐ ஏ எஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்றார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று பேட்ச் ஐ ஏ எஸ் அதிகாரி. அமுதாவை விட ஒரு வருடம் சீனியர். பெங்களூரில் உள்ள ஐ ஐ எம்மில் ஐ ஏ எஸ் பயிற்சி பெற்ற அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு கோவையில் இணை ஆட்சியராக பணியாற்றினார். அதைத் தொடர்ந்து பல்வேறு பதவிகளை வகித்த தீரஜ்குமார் இரண்டாயிரம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்ட நகர்ப்புற மேலாண்மை ஆணையராக இருந்தார். பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி ஒன்று அன்று திருவண்ணாமலை ஆட்சியராக பொறுப்பேற்ற அவர் இரண்டாயிரத்தி நான்கு வரை நான்கு வருடங்கள் அம்மாவட்டத்தில் பதவி வகித்தார். இரண்டாயிரத்தி நான்கில் சேலம் தொழில்துறை மேலாண் இயக்குநராக மாற்றப்பட்ட அவர் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினேழு வரை மத்திய அரசில் பணிபுரிந்தார். இரண்டாயிரத்தி பதினேழில் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வந்த தீரஜ்குமார் இளைஞர் நலன் மேம்பாடு, விளையாட்டு உள்ளிட்ட துறைகளில் பணியாற்றினார். திமுக ஆட்சிக்கு வந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பள்ளிக்கல்வித்துறை மற்றும் உயர்கல்வித்துறை செயலாளராக பொறுப்பு வகித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வணிக வரித்துறை செயலாளராக பணியமர்த்தப்பட்டார். தற்போது தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை செயலாளராக இருந்த தீரஜ்குமார் உள்துறைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இப்படி பல்வேறு துறைகளில் பணியாற்றிய தீரஜ்குமார் கண்டிப்பான அதிகாரி. தனக்கு கொடுக்கப்பட்ட துறைகளில் அரசியல் பார்க்காமல் வேலை செய்யக்கூடியவர் என்கிறார்கள் அரசு வட்டாரத்தில்.
தீரஜ்குமார் உள்துறைக்கு மாற்றப்பட்டிருப்பது குறித்து போலீஸ் தரப்பில் டிஜிபி அலுவலகத்திலிருந்து ஒரு கோப்பை அனுப்பினால் அதை குறிப்போட்டு அமுதா திருப்பி அனுப்பிவிடுவார். அதிகாரிகளை எடுத்த எடுப்பில் சஸ்பெண்ட் செய்து விடுவார். இதனால் டிஜிபி அலுவலகத்துக்கும் அவருக்கும் இடையே உரசல் போக்கு ஏற்பட்டு அதிருப்தி இருந்து வந்தது. இந்நிலையில்தான் அமுதா ஐஏஎஸ் மாற்றப்பட்டு தீரஜ்குமார் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கும் போலீசாருக்கும் இடையே சுமூகமான போக்கு இருக்கும் என எதிர்பார்க்கிறோம் என்கிறார்கள். இவர் பொறுப்பேற்ற பிறகாவது மாநிலத்தில் கொலை உள்ளிட்ட குற்றச்சம்பவங்கள் குறையுமா, போலீசாருக்கான அடிப்படை பிரச்சனை தீர்க்கப்படுமா என பல எதிர்பார்ப்புகள் பொதுமக்கள் மற்றும் போலீசார் மத்தியில் இருந்து வருகிறது. சவாலான நேரத்தில் தீரஜ்குமாரை ஸ்டாலின் களமிறக்கியுள்ள நிலையில் இனி காவல்துறையினரின் செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்ப்போம். மின்னம்பலம் செய்திகளுக்காக பிரியா.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.